சுப்பு, இந்த இடம் உனக்கு ஞாபகத்துல இருக்கா?
இருக்கு இருக்கு, இருக்காம எப்படி இருக்கும்? கல்யாணத்துக்கு முன்னாடி நாம ரெண்டு பேரும் இங்கே தானே சந்திச்சுக்கிட்டோம். அப்பதான் என்னை பார்த்து ரொம்ப பிடிச்சிருக்கு சுப்பு, உன்னையே நான் கட்டிக்க ஆசைப்படுறேன், நீ என்ன சொல்றேன்னு கேட்டீங்க.
ஆமா சுப்பு, எப்ப மனசுக்கு சங்கடமா இருந்தாலும் நான் இந்த இடத்துக்கு வந்துருவேன். என் பொண்டாட்டி ஏன் இப்படி மாறி போயிட்டா, என் பொண்டாட்டி எப்படி எல்லாம் இருந்தா அப்படின்னு நினைச்சுக்குவேன். ஆனா நீ என்ன புரிஞ்சுக்கவே இல்லைல்ல. இன்னைக்கு நம்ம கல்யாண நாள், நீ வருவியோ மாட்டியோன்னு உன்னை கூப்பிட தயங்கி தயங்கி தான் கூப்பிட்டேன்.
ஏ மாறினது நான் மட்டும்தானா, நீங்க மாறலையா?
இந்த புடவையில நீ எம்புட்டு அழகா இருக்க தெரியுமா? நான் வாங்கி கொடுத்தா நீ கட்டிக்குவியோ மாட்டியோன்னு நினைச்சேன். இந்த வயிறட்டிக உனக்கே உருவான மாதிரி இருக்கு. அம்புட்டு அழகா இருக்க தெரியுமா சுப்பு? என் மனசு பூரா நீ தாண்டி இருக்க. உன்னை தவிர என் மனசுல யாருக்குமே இடமில்ல.
பின்ன எனக்கு அந்த கடிச்சிருக்கிய வீட்டுக்குள்ள கொண்டு வந்து வச்சிருக்கியே. நான் மட்டும் ஆத்திரப்படுதேன் ஆத்திரப்படுதீங்களே. என் நிலைமையில எவ இருந்தாலும் இப்படித்தான் இருப்பா. உங்க ஆத்தாக்கு அவ மேல அம்புட்டு அக்கறை. என்னைக்காவது என்ன சாப்பிட்டியான்னு கேட்டிருப்பாங்களா?
அதெல்லாம் விடு சுப்பு, இன்னைக்கு நம்ம கல்யாண நாள், நாம எவ்வளவு சந்தோஷமா இருக்கணும் தெரியுமா?
அப்படியாக்கும் இன்னைக்கு கல்யாண நாளா? எனக்கு ஞாபகத்திலே இல்லை. அந்த நாளை ஞாபகத்துல வச்சுக்கவும் நான் விரும்பல.
ஏன் சுப்பு இப்படி எல்லாம் பேசுற? அன்னைக்கு என் மனசுல நீ எப்படி இருந்தியோ இன்னைக்கும் அப்படி தாண்டி இருக்க.
ஓ, அன்னைக்கு இருந்த மாதிரி தான் இன்னைக்கு இருக்கனா? கல்யாணம் முடிஞ்ச நாள்ல இருந்து ஒரு வருஷம் நல்லா தான் இருந்தீங்க. என் பேச்ச கேட்டு தானே நடந்துக்கிட்டீங்க. அப்புறம் உங்க அம்மா அப்படியே உங்களை அந்த பக்கம் திருப்பிட்டு உங்க அம்மா சொல்றதுதான் கதின்னு கிடக்குறீங்க. இப்பவும் சொல்றேன், ஒன்னும் கெட்டு போகல. நாம தனி கொடுத்தனம் போயிருவோம், பழைய மாதிரி நாம சந்தோஷமா இருப்போம்.
அதெல்லாம் நடக்காது சுப்பு. ஏன் சுப்பு இப்படி பேசுற? குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு எங்க அம்மா எப்பவுமே சம்மதிக்காது.
பாருங்க, இப்பவும் சொல்றேன், இந்த வயிறட்டிகைக்கும் இந்த புடவைக்கு ஆசைப்பட்டுதான் இங்க வந்தேன். இப்ப எல்லாம் முடிஞ்சு போச்சு. நீங்க இன்னும் மாறவே இல்லை, அப்படித்தானே? எப்ப என்ன வசதி நான் மட்டும்தான் உயிர்னு நினைக்கலோ அன்னைக்கு நாம தனி கொடுத்தனம் போய் சந்தோஷமா இருப்போம். அது வரைக்கும் நீங்க உங்க அம்மா கூடயே சந்தோஷமா இருங்க. இனி நமக்கு கல்யாண நாளும் கிடையாது, பிறந்த நாளும் கிடையாது.
அப்படி பேசாதடி, என்ன புரிஞ்சுக்கோடி. நான் உன் மேல உசுரையே வச்சிருக்கேன். ஏன் இப்படி என்ன போட்டு படுத்தி எடுக்கிற? ஆபீஸ்லயும் வீட்லயும் நிம்மதி இல்லாம இருந்தா நான் எப்படி வேலை பார்க்க முடியும்?
ஒருத்திய கூட்டியாந்து வீட்டு காம்பவுண்டுக்குள்ள வச்சிருக்கீங்களே, நான் எப்படி நிம்மதியா இருக்க முடியும்? என்னைக்காவது ஏன் மனநிலையில இருந்து என்னை பத்தி யோசிச்சா உங்களுக்கு புரியும். அவளுக்கு எனக்கு இடையில ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லைன்னு தான் சொல்றீங்க. ஆனா உங்க அம்மா என்னமோ மருமவளுக்கு ஆக்கி போடுற மாதிரி உட்காந்து ஆக்கி போடுது.
ஏய், அறிவு கட்டத்தனமா உளராத. அவளுக்கு வேற கல்யாணம் பண்ணி வைக்க போறோம். அந்த புள்ள குழந்தை பெத்துக்கட்டும், அந்த குழந்தைய நாம வளர்த்துக்கலாம்னு நினைச்சிருக்கோம். நீ எதுக்கு இப்படி எல்லாம் பேசுற? அந்த புள்ள வாழ வேண்டிய வயசுல புருஷனை எழுந்துட்டு நிக்கிறா. பாவம், கடைசி வரைக்கும் அவ இப்படியே நிக்கணுமா சொல்லு?
அதெல்லாம் சரிதான். அதுக்காக உங்களுக்கு என்ன அப்படி அக்கறை? உங்க வீட்டுல யாராவது இந்த விஷயத்துல தலையிடுதாங்களா? நீங்க மட்டும் ஏன் தலையில போட்டுக்கிட்டு இப்படி அவஸ்தைப்படணும்னு நான் கேக்குறேன்.
ஏய், எனக்கு என்ன எனக்கு என்னன்னு எல்லாரும் இருந்தா எப்படிடி? யாராவது ஒருத்தர் முன்ன நின்னு செய்யணும். அந்த பிள்ளைய பாக்குறல, 20 வயசுலயே தாலி அறுத்துட்டு நிக்கிறவள எப்படி அப்படியே விட முடியும்?
அதை செய்யுங்க, நான் ஒண்ணும் சொல்லல. ஆனா தனி கொடுத்தன வர்றதுக்கு இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இப்ப கூட நான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்தது என் தங்கச்சிய பொண்ணு பார்க்க வர்றாங்க, நீ ஏதாவது பிரச்சனை பண்ணிடாதன்னு சொல்லதான் கூட்டிட்டு வந்தேன்.
அதானே, நான் என்னவோ என் மேல அக்கறையிலையும் பாசத்திலையும் காதல்லையும் அப்படியே என்ன கூட்டிட்டு வந்தியேன்னு நினைச்சேன். இப்பதானே தெரியுது உங்க தங்கச்சிக்காக நான் எதுவும் பிரச்சனை பண்ணிடக்கூடாதுன்னு இங்க கூட்டிட்டு வந்திருக்கியே.
புரிஞ்சுக்கோடி, நீ இந்த வீட்டோட மூத்த மருமக, நீ நின்னுதான் இந்த கல்யாணத்தை நடத்தணும். பையன் என்னமோ 3 வருஷமா என் தங்கச்சியை விரும்புறானா. ஆனா என் தங்கச்சிக்கு இதுல எந்த விருப்பமும் இல்லைன்னு சொன்னான். நாம பார்த்து நல்ல பையனா இருந்தா கல்யாணம் கட்டி வைப்போம் அப்படின்னு முடிவு பண்ணிதான் நான் உன்கிட்ட பேசலான்னு கூட்டிட்டு வந்தேன்.
இப்ப சொல்றேன், இந்த பையனுக்கு உங்க தங்கச்சிய கட்டி வச்சிருவீங்களா? அந்த பையன் தான் உங்க தங்கச்சிய ரொம்ப விரும்புறான்ல, நல்லா வச்சுக்குவான்ல.
அதுல குடும்பம் எப்படின்னு பார்க்க வேண்டாமாடி.
ஏங்க பையனை பார்த்தா போறாதா? குடும்பத்தை என்ன பார்க்கணும்? எங்க மாமா நல்லவர் தான், எங்க அத்தைக்காரி என்ன படாத பாடுபடுத்துறா. இதையெல்லாம் பார்த்திருந்தா நான் உங்களை கட்டியிருப்பேனா?
என் தங்கச்சி நல்லா வாழணும்னு நினைக்கிறேன். அதுக்காக கண்ட குடும்பத்திலையும் பொண்ணு கொடுக்க முடியுமா? முதல்ல வரட்டும், அவங்க யாரு என்னன்னு விசாரிப்போம்.
சரி, பையன் வீட்டுல கஷ்டப்பட்டவங்களா இருந்தா என்ன பண்ணுவீங்க? வேண்டான்னு ஒதுக்கிடுவீங்களா? பையனுக்கு நல்லபடியா ஒரு வீடு எடுத்து கொடுத்து வேலை வாங்கி கொடுத்து வச்சுக்க வேண்டியதானே?
அதெல்லாம் அப்புறம் பார்ப்போம். முதல்ல வந்து பொண்ணை பார்த்துட்டு போட்டும். அம்மா என்ன சொல்றாங்களோ அதான் முடிவு.
அதானே, நீங்க தான் சரியான அம்மாஜியே. உங்க அம்மா சொல்றத முடிவா ஒத்துக்கிறதுக்கு என்னத்துக்கு இங்க வரைக்கும் என்ன கூட்டிட்டு வரணும்? நான் என்ன பிரச்சனையை பண்ண போறேன்? உங்க பாடு உங்க தங்கச்சி பாடு.
அம்மா தான் சொல்லுச்சு, வர்றவங்க முன்னாடி நீ மூத்த மருமக பொறுப்பா நடந்துக்கணும், எதையும் டபக்குன்னு பேசிடாதன்னு சொல்ல சொல்லுச்சு.
ஓ, இப்ப கூட நீங்க என்ன விருப்பப்பட்டு கூட்டிட்டு வரல. உங்க ஆத்தா என்ன அப்படி நடந்துக்கோ இப்படி நடந்துக்கோன்னு சொல்லி அனுப்புறதுக்காக உங்களை தூது அனுப்பியிருக்கா. இத கல்யாண நாளுன்னு சாக்கா வச்சு கூட்டிட்டு வந்திருக்கீங்க, அப்படித்தானே?
புரிஞ்சுக்கோடி, ஏண்டி இப்படி கோபப்படுற?
சரி, இந்த கல்யாண விஷயத்துல நான் எதுவும் பிரச்சனை பண்ண மாட்டேன். ஆனா இந்த கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சா நீங்க என் கூட தனி குடித்தனம் வர சம்மதிக்கிறேன்னு சொல்லுங்க.
என்ன சுப்பு, எதுக்கு எதுக்கு முடிச்சு போடுற? அதெல்லாம் எங்க அம்மா கையில தான் இருக்கு. எங்க அம்மா தனி குடித்தனம் போன்னு சொன்னா கண்டிப்பா நான் வருவேன்.
அப்படியா? அப்ப உங்க அம்மா வாயாலே சொல்ல வைக்கிறேன், போதுமா?
அப்படியெல்லாம் பேசாதடி, மனசு வலிக்குடி.
இங்க எனக்கும் மனசுன்னு ஒண்ணு இருக்கு, அந்த மனசும் வலிக்கும், அதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. இப்ப என்ன, உங்க தங்கச்சிய பொண்ணு பார்த்துட்டு போறவங்க அவங்க போற வரைக்கும் நான் வாயை அடக்கிட்டு இருக்கணும், அப்படித்தானே?
ஆமாடி.
சரி சரி, வாங்க வாங்க, ரொம்ப கரையாதீங்க, நான் நல்லபடியா நடந்துக்கிறேன். என்ன இன்னைக்கு செகண்ட் ஷோ சினிமாக்கு கூட்டிட்டு போறீங்க?
சரிடி, கூட்டிட்டு போறேன், வாடி.
ஓ, கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு அப்புறம் கொரட்டை விட்டு உறவு நேரு நான் நானா இருக்க மாட்டேன், ஞாபகத்துல வச்சுக்கிறோம்.
சரிடி வா.
இன்னும் பார்க்க போகணும்னு சொல்லிட்டான். ஒரு நல்ல புடவை இருக்கா? இந்த புடவையோட எப்படி போக முடியும்? பக்கத்து வீட்டு லட்சுமிகிட்ட போய் பட்டு புடவை இருந்தா வாங்கி கட்டிக்கிட்டு போகணும். பழம் வாங்க போன பையிலையும் ஆளை காணுமே. கல்யாண புடவையே எடுத்து கட்டிக்கிட்டு போலான்னா அது அடியில பூரா கிழிஞ்சு போயிருக்கு. ஆமா, 25 வருஷம் ஆகி போச்சு, கிழியாம என்ன செய்யும்? மாத்து புடவை இல்லாம நான் படுற பாடு பெரும்பாடாதான் இருக்கு. அம்மா, இந்த சுப்பம்மா வீடு இதுதானே? ஆமாம்மா, நீங்க யாரு? நான் உங்களை இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையே. ஏட்டி, இந்த வீடு தான், உள்ள வா. என்னம்மா எங்களை யாருன்னு பாக்குறீங்களா? என் தம்பி மவளை தான். ஓ மவன் பொண்ணு பார்க்க வர்றதா சொல்லிக்கிட்டு இருந்தான். என் மவ தான் அந்த வீட்டு மருமக. அதான் உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தோம். ஓ அப்படியா, வாங்க வாங்க, வந்து உட்காருங்கம்மா. உட்கார சொல்றது கூட என் வீட்டுல ஒரு பாயோ கீயோ கிடையாது, இந்த கட்டில உட்காருங்க. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாமா, நாங்க உங்ககிட்ட சில உண்மையை சொல்லிட்டு போலான்னு வந்தோம். நீங்க அங்க பொண்ணு பார்க்க வரும்போது நாங்க இங்க வந்ததா காட்டிக்காதீங்க. என்னம்மா சொல்றீங்க? நீங்க இங்க வந்ததா நான் சொல்லக்கூடாதா? எதுக்கு? நீங்க அந்த வீட்டு மருமக தானே? ஆமா, அந்த வீட்டு மருமக தான். ஆனா எங்க மாமா ரொம்ப நல்லவர். எங்க மாமியா சரியான குத்துப்பட்ட ரெக்கார்டா பாடிக்கிட்டு இருப்பா. அதான் நீங்க நான் இங்க வந்ததா காட்டிக்கிட்டா உங்க வீட்டுக்கு பொண்ணை கொடுக்க மாட்டா. அதான். ஓ அப்படியா, சரிம்மா. இதெல்லாம் போட்டும், நீ வசதியில குறைஞ்சவனாலும் ஏன் மருமவளை நல்லா பாத்துக்குவேன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. நான் உனக்கு கண்ணை மூடிக்கிட்டு பொண்ணை கொடுக்கணும்னு சொல்லிடுவேன். ஆனா என்ன, என் தம்பிக்கு எனக்கும் தான் ஆகாது. அதுவும் இல்லாம என் மைனிக்காரி இருக்காளே, அவ லேசுப்பட்ட ஆள் கிடையாது. நீ ஏதாவது மாத்தி கீத்தி சொன்னா பொண்ணை கொடுக்க மாட்டா. அப்ப பொண்ணை கொடுக்கறதுக்கு நான் என்னம்மா செய்யணும்? அப்படி கேளு. உன் புருஷன் குடிகாரன்னு எனக்கு தெரியும், நீ அதை மறைக்க கூடாது. உன் மவன் வேலைக்கு போறான், நல்ல மனசுக்காரன்னு சொல்லு. உன் மவ கறி வீட்டுல இருக்கான்னு சொல்லு. எதையுமே மறைச்சு ஒளிச்சு பேசாத. அவளுக்கு மறைச்சு ஒளிச்சு பேசி விஷயம் பின்னாடி தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா பொண்ணை கொடுக்க மாட்டா. நீ கஷ்டப்படுற குடும்பம் தான்னு சொல்லு. ஆனா மருமக வந்த உடனே வேணும்னா அவங்க ரெண்டு பேரையும் தனி குடுத்தன வச்சிடுறேன்னு சொல்லு. என்னம்மா சொல்றீங்க? என் புருஷன் குடிகாரன்னு சொன்னா எப்படி பொண்ணு கொடுப்பாங்க? அதெல்லாம் கொடுப்பா. நீ ஒளிச்சு மறைச்சு பேசினாதான் கொடுக்க மாட்டா. நீ உண்மையை சொன்னா உண்மையை சொல்றியே, நல்ல பொம்பளை தான் நினைச்சு பொண்ணை கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணிடுவா. என் வீட்டை பார்க்க வருவாங்களே, நான் கஷ்டப்பட்டவன் தெரிஞ்சா எப்படிம்மா பொண்ணு கொடுப்பாங்க?
அதெல்லாம் அவளுக்கு பெரிய விஷயமே கிடையாது. உனக்கு ஒரு வீடு வாங்கி கொடுத்தாலும் கொடுத்துருவா. ஆனா நீ பொய் சொன்னன்னு தெரிஞ்சிச்சு பொண்ணை கொடுக்க மாட்டா. அதுவும் இல்லாம உன் மகன் உழைச்சிட்டான் உன் குடும்பத்தை காப்பாத்துறான்னு சொல்லு. நீ 4 வீட்டுல 10 பாத்திரம் தேய்க்கிறத மறைக்காம சொல்லு. உன் மகன் வேலைக்கு போனதும் உன்னை பாத்திரம் தேய்க்க போக வேண்டாம்னு சொல்லிட்டான்னு சொல்லு. உன் மகன் சம்பளத்தை வச்சுதான் உன் குடும்பமே ஓடுதுன்னு சொல்லு. அப்ப நல்ல பொறுப்பான குடும்பம் தான், என்ன கஷ்டப்படுற குடும்பம், புருஷன் சரியில்லை அப்படின்னு சொல்லு. கண்டிப்பா உன் மவனுக்கு பொண்ணை கொடுப்பா. ஏம்மா, எனக்கு ஒரு சந்தேகம். நீங்க இதெல்லாம் இங்க வந்து சொல்றீங்களே, என் மவனுக்கு தான் அவங்க பொண்ணு கொடுக்கணும்னு உறுதியா இருக்கீங்களே, எதுக்கு? இதுல உங்களுக்கு என்னம்மா லாபம்?
சபாஸ், சரியான கேள்வியை தான் கேட்டிருக்கியே. உண்மைதான், இதுல எங்களுக்கு லாபம் இருக்கிறதுனால தானே இங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். என்ன லாபம்னு பாக்குறீங்களா? லாபம் இருக்கு, சொல்லவா?
சொல்லுங்கம்மா, எதுவானாலும் பரவாயில்ல.
கல்யாணம் முடிஞ்ச கையோட நாங்க என்ன சொல்றோமோ அதை தான் நீ செய்யணும். என்ன முடிக்கிற? இப்படி தூரம் வந்து சொல்றமே, வேலை மணிக்கிட்டா சொல்லுவோம். எங்களுக்கு அவளை பழி வாங்கணும். ஓ மருமவக்காரி வீட்டுக்கு வந்த உடனே எல்லா வேலையும் அவ தலையில கட்டணும். அவ வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டு வேலையும் செய்யணும். உங்க வீட்டில் உள்ள எல்லாருக்கும் அவ அடிமையா இருக்கணும். அதை பார்த்து நாங்க சந்தோஷப்படணும். ஏன்னா என் மாமியாக்காரி என்ன அப்படித்தானே வச்சிருக்கா. என்ன புரிஞ்சிச்சா?
என்னம்மா சொல்றீங்க? என் மவன் அந்த பொண்ணு மேல உசுரா இருக்கான், இது எப்படி நடக்கும்? இங்க பாரு, இது எப்படி நடக்கும் ஏதா நடக்கும்னு என்கிட்ட கேட்காத. இது கண்டிப்பா நடக்கணும். இல்ல இந்த கல்யாணமே நடக்காது. நீ பணக்காரி ஆகாம கடைசி வரைக்கும் இப்படி பிச்சைக்காரியா தான் இருப்ப. அப்படி நான் சொன்னதை மட்டும் நீ நிறைவேற்றிட்டனா என் தம்பிக்காரன் கொடுக்கற காசுக்கு மேல நானும் உனக்கு காசு கொடுப்பேன். ஞாபகத்துல வச்சுக்க. பணம் வருதுன்னா இதை செய்யாம வேற எதை செய்ய போறேன்? நீங்க சொன்னபடியே நான் நடந்துக்கிறேன். எனக்கு ரெண்டு பக்கம் இருந்து பணம் வருதுன்னா வேற என்ன வேணும்?
சூப்பர். என் நாத்தனார் தான் உன் வீட்டுக்கு மருமக. இனி மற்ற வேலையெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீ கவலைப்படாத. உன் மகனை கூட்டிட்டு பொண்ணு பக்கம் வா, மிச்சத்தை நான் கவனிச்சுக்கிறேன்.
ஆமா, எதுக்கும் கவலைப்படாத. இந்த கல்யாணம் கட்டாயம் நடக்கும். ரொம்ப சந்தோஷமா இருங்க, காஃபி போட்டு தரேன். என்ன இந்த வீட்டில் உட்காந்து காப்பி குடிக்க சொல்றியா? நீ பணக்காரியா ஆன பிறகு உன் வீட்டில் வந்து காப்பி குடிக்கிறோம், நாங்க வர்றோம்.
கேட்டா?
சரிம்மா. என்ன என்ன பாட்டி, வந்த வேலை சுலபமா முடிஞ்சிட்டு.
ஆமா வாமா.
எப்படியோ கரும்பு தின்ன கூலி கொடுத்தா வேண்டானா இருக்கு.